ஹாய் கைஸ், இப்போ நான் சொல்ல போகிற கதை வந்து பார்த்திங்கன்னா 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து பார்த்திங்கன்னா ராமசாமி கவுண்டர் குடும்பம்னாவே எல்லோரும் வந்து ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அந்தளவுக்கு புகழில் செல்வம் எல்லாத்துலேயும் வந்து நல்லா பிரபலமாக இருக்கிறாங்க. சரி, ராமசாமி கவுண்டர் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் பொண்ணு தேடுறாங்க. ஆனால் ராமசாமி கவுண்டர் என்ன சொல்லுகிறாரு அப்படின்னா, நான் கட்டினா வந்து கருப்பாயத்தை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போவே அவருக்கு ஒரு தலை காதல். ஆனால் வந்து ராமசாமி கவுண்டரோட அத்தைக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. ஏன்னா கருப்பாய் வந்து அந்தளவுக்கு வசதி இல்லை. ஆனால் கருப்பாய் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அப்படியே தலையை பின்னி போட்டால் அப்படியே கால் முட்டி கீழே இருக்கும். அவ்வளோ அடர்த்தியாக நீளமாக இருக்கும். மல்லிகைப்பூ தலை நிறைய வச்சுக்கிட்டு, அப்படியே நெத்தி நிறைய சாந்து பொட்டு வச்சுக்கிட்டு, 8 முழ சேலையை அழகாக கட்டிக்கிட்டு வருவ வருங்க. எலுமிச்சை மலை கலரில் அம்மன் சிலையே நேரில் வந்த மாதிரி இருக்குங்க. அந்த பிள்ளை கட்டிக்கிறதுல கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு ஊர் மக்களெல்லாம் சொல்கிறாங்க. கடைசியில் வந்து ராமசாமி கவுண்டர் ஆசைக்கு எல்லாம் ஒத்துக்கிறாங்க. கல்யாணமாக அவ்வளோ பிரபலமாக ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம்னா வீட்டில் தான் நடக்குங்க. என்னடா என்னப்பா சொல்கிற, அது எப்படி வீட்டில் இடம் பத்துமா அப்படின்னு கேட்கலாம். அப்போலாம் வந்து இப்போ நாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை மாறி போச்சு. அப்போல்லாம் கிராமம்னா அழகாக இருக்குங்க. எல்லாத்து வாசலுமே பெருசாக இருக்கும். வீடு சின்னதாக இருந்தாலும் வாசல் பெருசாக இருக்கும். ஏன்னா எல்லாம் விவசாயம் தான் பண்ணாங்க. கடலக்காய் காய வைக்கிறதுக்கு, நெல் காய வைக்கிறதுக்கு, எள்ளு காய வைக்கிறதுக்குலாம் வாசல் வேணும் இல்லைங்க. அதனால் வாசல் பெருசாக கிடக்கும். ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்த்துவாங்க. ஸோ அப்போல்லாம் வீட்டில் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. நிச்சயம் வந்து பொண்ணு வீட்லேங்க, கல்யாணம் வந்து மாப்பிள்ளை வீட்டில் தான் பண்ணுவாங்க. ஸோ வந்து பிரபலமாக கல்யாணம் ஏற்பாடெல்லாம் நடக்குது. பத்திரிக்கைலாம் வைக்கிறதுக்கு நேர்லேயே போய் பத்திரிக்கைலாம் வைக்கிறாங்க. கல்யாண காலம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்துடுங்க. எல்லோரும் வந்துடுவாங்க. அத்தை, மாமா, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா, என்ன எல்லாமே எல்லோரும் ஒரு ஒரு அந்த வீட்டில் கல்யாணம் அப்படின்னா கூட்டம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து அந்த வீடே கலையாக இருக்குங்க. சொந்த பந்தம் எல்லாம் வந்துடுவாங்க. சின்ன சின்ன சண்டைகள் நடக்கும். அப்புறம் சாப்பாடெல்லாம் வந்து ஹோட்டல் எல்லாம் அப்போல்லாம் எங்கேயும் ஹோட்டல் எல்லாம் வீட்லேயே செஞ்சு ஒரு 10 பேர் 12 பேர் வீட்டிலேயே சேர்ந்து செஞ்சு பரிமாறுறது கூட எல்லாம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கங்க, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கங்க, நேரில் எல்லாம் கேட்டு கேட்டு பரிமாறுவாங்க. அப்படி வாழை இலை விரித்து கண்டதெல்லாம் வைக்கப்போ பஃபேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ வைக்கிறாங்க. நாமளும் நின்றுக்கிட்டு சாப்பிட்றோம். கோழியாட்டம் டக்கு டக்குன்னு சாப்பிட்டு போகிறோம். ஆனால் அப்போல்லாம் வந்து ஒரு பந்தி பரிமாறுவதே ஒரு சிறப்பாக இருக்குங்க அந்த காலத்துலலாம். பிரம்மாண்டமாக ராமசாமி கவுண்டருக்கும் கருப்பாய் கல்யாணம் ஆகுது. ஊரே வியக்கிற அளவுக்கு கல்யாணம் ஆகுது. ஊர் கண்ணு பட்டுச்சோ என்னமோ தெரியல, 5-6 வருஷமாக குழந்தையே இல்லை கருப்பாய்க்கும் ராமசாமி கவுண்டருக்கு. அப்புறம் எல்லோரும் ஜாடமாடியாக கருப்பாயத்தான் பேச ஆரம்பித்தாங்க.
கருப்பாயி கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணிடுறாங்க, கருப்பாயோட அத்தை கூட நீலாம் விசேஷத்துக்கு வராத, நீலாம் வந்தீங்கன்னா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நீ வராத அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. கருப்பாய் குழந்த பிறந்துச்சா இல்லையா, அப்படியே பிறந்த குழந்தை என்ன, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.